வணக்கம் உறவுகளே. வினாவிடை. கனிச்சாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் எவை? விடை தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? விடை துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? விடை திருக்குறள் மெய்ப்பொருளுரை. மகபுகு வஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். என் சுவை என்பது, பள்ளிப்பறவைகள் என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? விடை மகாகவி பாரதியார். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை கால்டுவெல். நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை தாள். கீரை, வாழை முதலியவற்றின் அடி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை தண்டு. நன்றி.